ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த அங்கன்வாடி கட்டடம், அதாவது குழந்தைகளுக்கான ஸ்கூல் இது பாருங்க. இங்கே வந்து நம்ம இந்த வாலில் ஃபுல்லாக வந்து வரைய போகிறோம், படம் வரைய போகிறோம். ஃபுல்லாக படம் வரைஞ்சி அதுக்கு டைட்டில் வச்சு கலர்லாம் பிரிக்க போகிறோம். சரி, அப்படியே நம்ம வீடியோ பார்க்கலாம். திறந்து நம்ம வீடியோ புது ஆட்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. இனி டெய்லி இந்த மாதிரி அப்டேட்டு என்னோடய வீடியோ, என்னோடய பெயிண்டிங் வீடியோ எல்லாம் போட்டுகிட்டே இருப்பேன். ஓகே, அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கெட்ச் பண்ணிட்டோம் நம்ம. அதாவது இது வந்து விழாக்கள் ஸ்கெட்ச் பண்ணிவிட்டு இதெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி பாடத்திட்டத்தில் உள்ளது. அதில் ஃபுல்லாக ஸ்கெட்ச் பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம கலர் கொடுக்கணும். நானே வரைஞ்சிட்டு நானே வீடியோ எடுக்கிறதுனால ஸ்கெட்ச் பண்ணதையெல்லாம் வந்து வீடியோ எடுக்க முடியல. சத்தியமாக நான் தான் வரைஞ்சேன். இப்போ இதுக்கெல்லாம் கலர் கொடுத்து வேறு லெவலில் கொண்டு வந்துடுவோம். சரி, கலர் கொடுக்குற வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம்.